இசைத்துதி-- உரை விளக்கத் தொடர். இறை இசைத்தாய் காரைக்கால் அம்மையார் அவர்கள் இயற்றிய அற்புதத் திருவந்தாதி பாடல்களின் உரை விளக்கம் 5 நாட்கள் தொடர் வகுப்பாக நிகழ உள்ளது. கார்த்திகை 2 முதல் 6 வரை, செவ்வாய் முதல் சனிக்கிழமை வரை காலை 5:50 மணி அளவில் உரை விளக்கத் தொடர் நிகழும். நவம்பர் 18 முதல் நவம்பர் 23 வரை காலை 5:50 மணிக்கு இசைத்துதியுடன் வகுப்பு தொடங்கும். வகுப்புகளின் 5 தலைப்புகள்: இதுவன்றே ஈசன் திருவுருவம், எனக்கு அவனை கொண்டேன் பிரானாக, அறிவானும் தானே அறிவிப்பான் தானே, மிடற்றில் விடமுடையீர், பிறந்து மொழி பயின்ற பின்னெல்லாம். semmai marabupalli youtube தளத்தில் நேரலையில் அனைவரும் இணையலாம். முன்பதிவு செய்து கொள்ளத் தேவையில்லை. நன்றி.